மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வள்ளியம்மா அதிரடியாக வந்து பிருந்தாவை வந்து பக்கத்தில் கார்த்தி பக்கத்தில் உட்கார சொல்லி தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. விஜய் வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விஜய் வந்து ஃபோனில் வந்து வாசலில் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து மாறன் கரெக்டாக கேட்டுடுறாங்க. அத்தை நீங்கள் தான் வந்து இன்றைக்கி தாலி பிரிக்கிற ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக எனக்கு பக்கபலமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபோனில் வந்து பேசணுன்னு யார்கிட்டயோ வந்து ஏதோ பேசி இந்த ஃபங்க்ஷனை வந்து நடத்த திட்டம் போட்டிருக்கா, பிருந்தாவை வந்து வரக்கூடாத அளவுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறா, அது மட்டும் எனக்கு நல்லா புரியுது அப்படின்னு மாறன் வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே வந்து கோயிலுக்கு வந்து தாலி பிரித்து கோக்கிறதுக்காக விஜயை அழைச்சிட்டு இந்த பக்கம் கிளம்புறாங்க. பிருந்தா அந்த பக்கம் வந்து வள்ளியம்மா வந்து சத்தம் போட்டு சொல்லிடுறாங்க, நீ வரவே வேணாம், நீ வந்தால் பிரச்சனை தான் வருது, நீ இந்த வீட்லேயே இரு, சாமியார் ஜோசியர் சொன்னபடியே நான் வந்து விஜய்க்கு மட்டும் தாலி பிரித்து கோத்துட்டுவோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இந்த பக்கம் கோவிலுக்கு வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் விஜய் ரொம்ப சந்தோஷமாக வந்து சிரிச்சிட்டு இருக்கப்போ கரெக்டாக வந்து Veera Maaran ரெண்டு பேரும் வந்து வாசலில் வந்து பார்த்துட்டு மாறன் வந்து என்ன விஜய் ரொம்ப சந்தோஷமாக கோவிலுக்கு கிளம்புற போல், சரி கிளம்பு கிளம்பு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு thanks மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வச்சோன்னே என்னடா அவகிட்ட டாட்டாலாம் காமிச்சிக்கிட்டு இருக்க, இங்கே வந்து பாவம் என் தங்கச்சி வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கா தனியாக, அவளை விட்டுட்டு போயிருக்காங்க, என்னன்னு யோசிக்க மாட்டியா அப்படிங்கிறப்ப அவள் தான் உட்காந்து உள்ளே அழுதுகிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்கிறவங்க என்ன சொல்கிறாடா, அவள் அழுதுகிட்டு இருக்காளா, அப்புறம் விட்டுட்டு போனால் வந்து அழமாட்டாளா, அவள் புருஷன் வந்து விஜய்க்கு தாலி கட்ட போகிறான்னு சொன்னால் வந்து சந்தோஷமாக இருப்பா, பார் சத்தம் வெளியில் வரைக்கும் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோன்னே பிருந்தா இங்கே வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமா கூப்பிட்றான்ல அப்படின்னப்ப, பாருங்க மாமா என்னை விட்டுட்டு அவங்க எல்லாரும் போயிட்டாங்க, என்னை வரக்கூடாதுன்னு வேற சொல்கிறாங்க, நான் தானே கார்த்திக் வந்து உரிமையானவன், என்னை இப்படி ஏன் கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, உன்கிட்ட இருக்க இல்லையா நல்லா வந்து பட்டு புடவை எதுவோ அதை கட்டிக்கிட்டு நீ முதல்ல வந்து வீட்டுக்கு ரெடி ஆகிட்டு வா எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன மாமா சொல்கிறீங்க அப்படின்றப்ப, நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா, வேறு எங்கே, அந்த ஃபங்க்ஷன் உனக்கான ஃபங்க்ஷன் தான், மற்றது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், கார்த்தி உனக்கு தான் வந்து தாலி பிரித்து கோப்பான், அதுக்கு நான் உத்தரவாதம் தரேன். பிருந்தாக்கு சந்தோஷம் தாங்க முடியாமல் வந்து ரெடி ஆகிட்டு வந்து போகலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, பாத்தியா இப்போ தான் சொன்னேன் அதுக்குள்ளே வந்து ரெடி ஆகி நிற்கிறேன் அப்படின்னா, ஆமாம் கோயிலுக்கு போகணும்ல, அந்த விஜி வந்து எல்லாத்தையும் பண்ணி அவன் வந்து பக்கத்தில் உட்காந்துட்டா எனக்கு வந்து அதெல்லாம் என்னால் மனசார வந்து பார்க்கவும் முடியாது ஏற்றுக்கவும் முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப, சரி என்ன பண்ண போகிற அப்படின்னு அங்கே போய் பார்த்தேன்னா வீரா ஆல்ரெடி நான் எல்லாம் வந்து நம்ம திட்டம் போட்டபடி எல்லாம் ஆளுங்கள்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுட்டேன், நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியா வா போகலான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கோயிலுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து ராமச்சந்திரன்லேருந்து எல்லோரும் இருக்கிறப்ப வந்து வள்ளி வந்து கேட்குறாங்க, எதுக்காக வந்து இவ்வளோ அழைச்சிட்டு இங்கே வந்தீங்க அப்படிங்கிறப்ப, நாங்கள் சாமி கும்பிட வந்தோம். மாறன் வந்து சொல்கிறாங்க, ஏன் ஓ நீ இருக்கிற நீங்கள் வர்ற கோயிலுக்கு நாங்கள்லாம் வரக்கூடாதோ அப்படின்னு. சரி தாராளமாக வரலாம்டா, நீ விஜி தான் வந்து ஃபங்க்ஷன் நடக்க போகுதில்ல, எதுக்காக வந்து பிருந்தாவை அழைச்சிட்டு வந்த அப்படின்னப்ப, இது நல்லா கதையாக இருக்கே, யார் வந்து உரிமையானவங்களோ அவங்க வரக்கூடாதுன்னு நீ மாட்டுக்கு முடிவு எடுக்கலாம், நீ 1000 விஷயம் எடுக்கலாம். ஆனால் அந்த உனக்கும் மேலே வந்து கடவுள் சாமின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து பிருந்தாக்கு தான் வந்து எல்லாமே நல்லது நடக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காருன்னு நான் நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, கொஞ்சம் நேரம் பேசாமல் ஓரமாக நில்லு, இருக்கிற ஃபங்க்ஷனை வந்து குழப்பி விட்டுட்டு போயிடாத, இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்து முடிஞ்சால் மட்டும்தான் இந்த பக்கம் நம்ம குடும்பத்தில் எல்லா பிரச்சனையும் தீரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. கார்த்திக்காக வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி சுலபமாலாம் இதெல்லாம் செய்ய முடியாது, கார்த்திக்காக வந்து பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப யார் அவரோட மனைவி அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் நான் தான் அப்படின்னு ரெண்டு பேருமே சொன்னோன்னா இந்த பக்கம் உடனே வந்து ஜோசியர் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், ரெண்டு பேருமே பரிகாரம் பண்ணுங்கள், யார் பரிகாரத்தை வந்து சாமி ஏற்றுக்கிறாங்களோ அவங்க வந்து தாராளமாக மற்றதெல்லாம் பண்ணட்டும், கார்த்திக் கூட வந்து தாலி பிரித்து கோக்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அதிரடியாக ஒவ்வொரு விஷயங்களும் வந்து சொன்னோன்னே, என்ன சொல்கிற நீ மாறா அப்படிங்கிற, நீ ஒன்றும் கவலைப்படாத, அவர் வந்து நம்ம ஆள் தான், இப்போ பாரு வந்து விஜி வந்து எல்லாமே வந்து எதிராகவே சொல்லுவார் பாரு, இப்போ பாரு பிருந்தாவுக்கு வந்து ஒரு விஷயம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் மாட்டிக்கிறாங்க. பார்த்தா வந்து அவங்க மாட்டுக்கு வந்து பரிகாரத்தை வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் விஜயால் நடக்கவே முடியாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொன்னாங்க. என்ன சொல்கிற? ஆமாம், நான் பிருந்தாவை போய் கஷ்டப்படுத்துவேனா, பிருந்தாக்கு இருக்கிறது எல்லாமே வந்து சும்மா வந்து பஞ்சு மெத்த மாதிரி இருக்கும், ஆனால் அவளுக்கு கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்து உண்மையானது அப்படின்னு இந்த பக்கம் அந்தர் பல்ட்டி வந்து மாஸ் காட்டுறாப்புலன்னே சொல்லலாம். இந்த பக்கம் மாறா நீ வந்து வேறு லெவல் போ கலக்கிட்ட அப்படின்னு சொன்னோன்னே, பின்ன விஜி பண்ணுற வேலைக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பதிலடி கொடுக்கணும்ல, அதுக்காக தான் இப்படி ஒரு விஷயம் அவளாக மாட்டினா சரி அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்காகவே வந்து ஸ்பெஷலாக வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து நானும் சரி அவ ஜோசியரும் என் ஃப்ரெண்டும் முன்னாடியே பேசியாச்சு அப்படின்னு சொன்னோன்னே, ஜோசியர் உனக்கு ஃப்ரெண்டா அப்படின்ப்பாங்க. ஆமாம், முன்னாடிலேருந்து ரொம்ப பல வருஷம் முன்னாடி தெரியும், அவர் வந்து நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவர் அப்படின்னு சொன்னோன்னே, நான் ஏற்கனவே இந்த விஷயம்லாம் சொல்லிட்டேன் அப்படின்றப்ப சரின்னு முடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் பிருந்தா வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கா, நமக்கு தான் வந்து கஷ்டப்படுறோம் அப்படின்னு தெரிஞ்சோடனே இந்த பக்கம் அடுத்த பரிகாரத்துக்கு வந்து விஜி வந்து ஏமாத்தினா தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு கையில் வாழை மட்டையை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் சுற்ற ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அதை வந்து ஆனால் இந்த பக்கம் வீரா கிட்ட வந்து பிருந்தா வந்து நான் கார்த்திக்காக உண்மையாகவே பரிகாரம் செய்யணும், அப்போ தான் வந்து மனசார வந்து அந்த சாமியை சரி என்னை வந்து சேர்த்து வைக்கும் கார்த்திக்கிட்ட நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உண்மையாக வந்து செஞ்சு முடிச்சிடுறாங்க. செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் விஜி கைக்கு வந்து நல்லா ஜம்முன்னு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் பிருந்தா வந்து கஷ்டப்பட்டு உண்மையிலேயே செஞ்சதுனால அவங்கள தான் செஞ்ச பரிகாரம் தான் சாமி ஏற்றுக்கிட்டதா இந்த பக்கம் அதிரடியாக சொன்னோன்னே இந்த பக்கம் விஜயால் ஏற்றுக்க முடியல. இங்கே பாருமா, நீ ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலைனாலும் வந்து அவள் தான் வந்து வெற்றிகரமாக வந்து பரிகாரத்தை நல்லபடியாக முடிச்சிருக்கா, அதுக்கு அத்தாட்சியாக தான் அவள் கையெல்லாம் பாரு தெரியும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே உடனே வள்ளி வந்து இங்கே பாரு சொல்கிற அதான் இவ்வளோ பேர் சொல்கிறாங்கல்ல, இப்போ கூட ஏற்றுக்க மாட்டேல்ல அப்படின்னு வீராவும் மாறனும் வந்து கேட்டோன்னே பிருந்தாவை வந்து உடனே புடவை மாற்றிட்டு வர சொல்கிறாங்க. என் விஜி வந்து கோவப்படுறாங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இரு, குடும்பத்தோட நல்லது தான் முக்கியம், அதுக்காக நான் வந்து அவள் தான் செய்யலாம், அவள் செஞ்சது தானே ஏற்றுக்கிட்டாங்க, அப்புறம் என்ன உனக்கு வந்து தேவையில்லாததெல்லாம் பேசிகிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் அமைதியாக இருன்னு சத்தம் போட்டுடுறாங்க. ஏன்னா இவன் விஜி தான் வந்து ஏற்கனவே 4-5 விஷயம் வந்து அவங்கள பற்றின வந்து எல்லா விஷயங்களும் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்கன்னு வந்து வள்ளிக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் நம்பாமல் இந்த பக்கம் நல்லபடியாக பண்ணியிருக்க பிருந்தாவை வந்து கார்த்தி பக்கத்தில் உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் தாலி பிரித்து கோத்து வெற்றிகரமாக அவங்கள மருமகளாக வந்து என் மனசார வந்து ஏற்றுக்கிறாங்கன்னே சொல்லலாம் வள்ளியம்மா. அதை பார்த்தோன்னே வந்து வீராவும் சரி மாறன் எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. விஜி வந்து செம கடுப்பில் இருக்காங்கன்னே சொல்லலாம். அதோட செம ட்விஸ்ட்டாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.